We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கமலஹாசனின் கரூர் விசிட். இந்த கரூர் விசிட்டுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. கமலஹாசன் ஏன் அங்கு வந்தார், அவரது நோக்கம் என்ன அப்படின்றதோட மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் ஏன் வரவில்லை அப்படின்ற ஒரு கோணம் இருக்குது. அதை எல்லாத்தையும் தான் சேர்த்து இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு முப்பதுக்கு அப்போ அவ்வளோ பெரிய ஒரு சோகம் நடந்து சுமார் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போய் சுமார் நூற்றி இருபத்தைந்து பேர் காயமடைந்து மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னும் கூட இருபது பேர் ஐசியூவில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நிலையில் அதாவது சனியோட சனி எட்டு நாள், ஞாயிறு திங்கள் பத்து நாள் ஆச்சுன்னு வச்சிங்களேன். திங்கட்கிழமை மாலை கமலஹாசன் மாலையோ காலையிலையோ போயிருக்கார். கமலஹாசன் நேரடியாக கரூருக்கு சென்று இருக்கிறார். சென்று அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையும் போய் நேரில் சந்திச்சிருக்கிறார். அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அவர் வெளியே சொல்லாத ஒரு தொகை என்னன்னு தெரியல, எல்லாருக்கும் ஒரு அமௌண்ட்டு ஏதோ ஒரு செக் மாதிரி ஏதோ கொடுத்துருந்த கொடுத்துட்டு இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்தது. அதையும் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த சூழலில் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா, கமலஹாசன் தான் பெற்ற ராஜ்யசபா சீட்டுக்காக அந்த நன்றி உணர்ச்சியோடு செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த பேரை கா துடைப்பதற்காகத்தான் அவர் வந்திருக்கிறார். திமுகவுக்கு தன் நன்றியை செலுத்துகிறார், இப்போ நன்றி கடனுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் அறிவே இருக்காதடா கொஞ்சம் கூட. இருபத்தி ஏழாம் தேதியில் இருந்து இது வேறு ஒரு மரணம் நடந்திருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்க? எல்லாரும் வந்திருப்பாங்க. ஆனால் இது இந்த முறை அரசு தரப்பிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இது விஜயோட முழுக்க முழுக்க விஜயின் தவறுன்னு தெரிஞ்ச உடனே, அதுதான் எப்போவுமே சொல்லக்கூடியது, திமுகவுக்கு என்றைக்குமே மீடியா சொகுசுன்றது எப்போவுமே கிடையாது. எது செஞ்சாலும் எது நடந்தாலும் திமுக மேலே தான் கத்துவாங்க. அதில் தான் ஒருத்தன் ஒரு யாரோ ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், ஏன்டா இங்கே செத்தாலும் திமுக தாலியை தான் இருக்கிறீங்க, இலங்கையில் செத்தாலும் திமுக தாலியை தான் இருக்கிறீங்க, எங்கே யார் செத்தாலும் தி திமுக தாலியாக இருப்பீங்களாடா அப்படின்னு ஒருத்தர் கம கடுப்பாகி போட்டிருந்தார். அவ்வளோ கடுப்பாகிலாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாகவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, திமுகவுக்கு என்றைக்குமே ஊடக சொகுசு அப்படின்றது கிடையவே கிடையாது. ஊடகங்களுக்கு எப்போதுமே வந்து பொழுதனைக்கும் பார்த்தீங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் வேறு ஒன்றும் கிடையாது. ஊடகங்களில் இருப்பவர்கள் பெரும்பான்மையானவர்கள். அதாவது இப்போ இந்த சமூக ஊடகங்கள் வருவதற்கு முன்னாடின்னு சொல்கிறதா இருந்தால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத ஊடகங்கள் பார்ப்பனர்களின் கைப்பிடியில் தான் இருக்குது. அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா திராவிட கழகம் பிரச்சனை கிடையாது. இப்போது பெரியாரோ, ஆசிரியர் வீரமணியோ, அண்ணன் கொளத்தூர் மணியோ, ஐயா சுபவியோ, இல்லை நானோ, இல்லை தம்பி மைனர் போன்றவரெல்லாம் வந்து இந்த இந்து மதத்தையும் பார்ப்பனர்களையும் கிழிச்சு தொங்க விடுறோம் எங்களால் முடிஞ்ச லெவலில் இருந்துக்கிட்டு. ஆனால் எங்கள் மேலெல்லாம் அவங்களுக்கு கோபம் வராது. அவங்களுக்கு கோபம் திமுக மேலே தான் வரும். நாங்கள் பேச பேச அந்த கோபத்தை பூரா திமுக மேலே தான் காட்டுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கெல்லாம் வந்து உட்கார போகிறதில்ல. திமுக ஆட்சியில் வந்து உட்கார்ந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ன்ற வர சட்டம் போட்டு அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்றப்போ தங்களது சொகுசு வாழ்க்கையை பாதிக்குது, தங்களது மேலாதிக்கமான வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்ற காண்டில் இந்த ஊடகங்கள் பூரா என்ன பண்ண வேண்டியது, திமுக மீது வன்மத்தை கொட்டுவது. அப்படி திமுக மீது வன்மத்தை கொட்டும்போது இதை பார்த்து கொண்டு இருக்க பொதுமக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, அப்போ அப்படி தான் போல அப்படின்னு. நான் ஒன்று கேட்குறேன், திமுக ஊழல் ஊழல்னு சொல்கிறீங்களே, இதுவரை திமுக மேலே என்ன கேஸ் போட்டு யாரை உள்ள ஜெயிலுக்கு அமிச்சிங்க? ஆனால் எடப்பாடியார் சொல்லும்போது மாமனாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஊடகங்கள் எழுதும்போது எப்படி எழுதுறாங்க, மாமனாருக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவர் பாஜகவுக்கு போனார். ஆனால் லூசுங்களா அதை எழுதும்போது என்ன பண்ணணும், பழனிசாமி தன் மாமனார் பெயரில் ஊழல் செய்து பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறார், அந்த ஊழலை மறைப்பதற்காக பாஜகவுடன் கூட்டணிக்கு செல்கிறார்னு எழுதணுமா இல்லையா? அதை எழுத மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு இந்த வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? சரி, கமலஹாசனின் விசிட்டுக்கு வருவோம். கமலஹாசன் அங்கே வந்தப்போ என்ன சொன்னார்? முக்கியமாக மூன்று விஷயங்கள் சொன்னார். ஒன்று, இந்த மரணத்துக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருமே தான் காரணம், நம்ம எல்லாருமே தான் இந்த சமுதாயத்தை இப்படி வ வளர்த்து வச்சுருக்கிறோம், நம்ம இந்த சமுதாயத்தை இப்படி செஞ்சு வச்சுருந்ததுனால வந்த வேணை தான் இது, நான் காரணம் நீ காரணம் எல்லாருமே தான் ஏன் காரணம் அப்படின்னார். ஒன்று. ரெண்டாவது, அரசியல் பற்றி பேசும்போது இது மனிதம் குறித்து பேச வேண்டிய நேரம்.
மனித உயிர்கள் போயிருக்கு. இங்கே அம்மா அப்பான்னு அத்தனை பேர் பிள்ளைங்களை பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இந்த நேரத்தில் அரசியல் பேசுகிறீங்களே, இது அசிங்கமாக இல்லை அப்படின்னு அவர் கேட்டார். மூணாவது, இது வந்து அரசியலும் ஓட்டு சம்பந்தமாகவும் பேசக்கூடிய நேரம் கிடையாது. இறந்தவர்களின் துக்கத்தில் நாம் துணை நிற்க வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். சரி, இதில் செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கமலஹாசனுக்கு இருக்கான்னா ஒரு அவசியமும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கமலஹாசன் ஏன் வந்தார் அப்படின்னு அடுத்தால வருவாங்க பாருங்க. மற்ற நடிகர்கள் யாருமே வரவில்லை, கமலஹாசன் மட்டும் ஏன் வந்தார்? அவர் செந்தில் பாலாஜியோடு தானே வந்தார். அங்கே வச்சு கேட்குறாங்க, செந்தில் பாலாஜி முன்னாடியே போயிட்டாராமே என்ன? ஆமாங்க, அவர் தாங்க போவார், அவர் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ, அவர் இந்த ஊருக்காரரு, இந்த தெருக்காரரு, அவர் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா முதல்ல துடிச்சு போய் நிற்க வேண்டியது அவர் தாயா, அவர் தாயா போய் நிற்பார், வேற யார் போய் நிற்பாங்க அப்படின்னு கேட்டதோடு நிப்பாட்டிக்கிட்டாரு. விஜய் ஏன் வரவில்லைன்றதை பற்றி அவர் பேசலை. சரியா, அதை பேசியிருந்தாருன்னா நீங்கள் வந்து சொல்லலாம் திமுகவுக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக இவர் பேசுகிறாருன்னு. நான் இன்னொரு கேள்வியை வைக்கிறேன். இது மாதிரி ஒரு அவலம் நே நேர்ந்தால் எல்லா நடிகர்களும் நடிகைகளும் உடனே ஓடி வருவாங்களே, இப்போ மட்டும் ஏன் வரல? யோசிச்சிங்களா எல்லாரும்? முதல் ஆளாக போய் முன்னணி நடிகர்கள் எல்லாருமே நேராக போய் அங்கே போய் அட்டண்டன்ஸ் போடுவாங்களே, இந்த முறை ஏன் போடலை, ஏன் செய்யலை? எல்லாருக்கும் பயம் என்னென்னா விஜயே போகலை அப்படின்றது வெளியே தெரிஞ்சிடும். இப்போ ரஜினிகாந்த் வந்து பார்க்க வர்றாரு, கமலஹாசன் வந்துட்டார், விட்டுருங்க. கமலஹாசன் வந்த உடனே கூட்டம் கூடி நெரிசல் ஆகி போச்சான்னு அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போ அடுத்த ஆள் ரஜினிகாந்த் வந்து பார்க்க வர்றாருன்னு வைங்க. ரஜினிகாந்த் இந்த பிர தொல்லையே வேணாம்னு சொல்லிட்டு தான் அவர் இமயமலைக்கு ஓடி போயிட்டார். இங்கே இருந்தால் நீங்கள் ஏன் போய் கேட்கலன்னு சொல்லிட்டு அந்த இமயமலை ட்ரிப்புக்கு பின்னாடி ஒரு ரகசியமும் இருக்குது. இந்த இந்த சம்பவம் கே கேள்விப்பட்ட உடனே ஓட்டாரா இல்லை இந்த சம்பவத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டாரான்னு தெரியல. ஆனால் குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த பிறகு தான் அவர் இமயமலையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸில் லீக் ஆகுது. அது எப்படி தானாக லீக் ஆகும், புரியுதுங்களா? உடனே பார்த்தீங்களா, எளிமையாக ஒரு வேட்டியை கட்டிட்டு தோசை சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பேச்சாயா? ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணிடணும், இமயமலையிலேருந்து ஓ திரும்ப வந்திருக்கணும். ஐயோ எங்கள் நாட்டு மக்கள்லாம் செத்து போய் கிடக்குறாங்க, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கணும். அதை விட விட்டுட்டு என்ன தெ தெளிவாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. உட்காந்து இமயமலையில் தான் அவர் இருக்கார், அதனால அவரால் வர முடியாது. இமயமலை இங்கே தான் இருக்குது. துபாயிலேருந்து துணை முதல்வர் ஓடி வரல. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிங்க, இங்கே எல்லோரும் சேர்ந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட விஜயை காப்பாற்றுவதற்காக ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. திரைத்துறையை சார்ந்தவர்கள் கூட திரைத்துறையை சார்ந்தவர்கள் கூட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தால் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு மொதல் வேலையாக அந்த ச சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வருவாங்க. சரி, அவங்கெல்லாம் சொல்கிறதுனால எதுனா அப்படிலாம் ஒன்றும் நடந்துட போகிறதில்ல. குறைந்தபட்சம் ஒரு ஆறுதல். சரி, நமக்கு இன்னும் உலகம் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்கும் மக்கள் நம்ம கூட நிற்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன தைரியம் கிடைக்கும் அவங்களுக்குன்றதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறது. அதனால் அவங்க போன எல்லா நடிகர்களும் போய் நின்னாங்க, எல்லா அமைச்சர்களும் போய் நின்னாங்கன்றதுனால உடனடியாக அந்த போன உயிரெலாம் திரும்பி வந்துடாது, அது எங்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு மாரல் சப்போர்ட் இருக்குது நமக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த மக்களுக்கு சேருமா? ஆனால் இந்த முறை அனைத்து திரைத்துறையினரும் ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க பாருங்க. யாராவது ஒருத்தராவது அதை பற்றி ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்களா? இல்லை இந்த யூடியூப் சேனல்காரன் தான் எவனாவது ஒருத்தன் போய் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கேன்னு நிகழ அந்த சம்பவம் நடந்த நாளில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை வர, அதாவது கோர்ட்டை வந்து சொல்கிற வர திரும்ப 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 திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம் இவங்க செத்து போனதுக்கு அப்படின்ற பரப்புரை மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருந்ததே தவிர இறந்தவர்களை பற்றி யாருமே பேசலை. அந்த குடும்பத்தோட சோகம், அந்த குடு நமக்கு நாம் பேசுனது பூரா விஜயின் மெத்தனத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். விஜயோட மெ அதாவது அதை என்ன பண்ணிட்டாங்க, உண்மையிலே விஜய் செய்த தவற எப்படி மாற்றா மடை மாற்றுறாங்கன்னா, திமுக மீது குறை சொல்கிறார்கள், அதற்காக பதிலுக்கு இவங்க விஜய் மேலே குறை சொல்கிறார்கள் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. கடந்த ஒரு வாரமாக நடந்த சம்பவம் என்ன, இதுதானே நடந்தது. இறந்தவர்கள் விஜயை பார்ப்பதற்காக வந்தவர்கள். விஜய் காலதாமதமாக வந்தார். மூணு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரை மணிக்கு வந்தார். ஆனாலும் நாலரை மணிக்கே கரூருக்கு வந்தவர் அப்புறமும் ஏழரைக்கு தான் வர்றார். நல்லா யோசிச்சு பாருங்கள், எத்தனை தவறுகள் பாருங்கள். மூணு மணிக்கு வர வேண்டிய ஆள் கரூருக்கே நாலரை மணிக்கு தான் வர்றார். சரி, ஒன்றரை மணி நேரம் லேட்டு, தொலைது போ அப்படின்னு சொல்லி உள்ளே வான்னு உள்ளேயாவது போயிருக்கலாம்ல. கரூருக்கு அவுட்டரில் நாலரை மணிக்கு ரீச் ஆகிட்டார். அவர் எங்கேயும் ஹோட்டலில் ரூமில் ரூமெல்லாம் ஒன்றும் போடலை. அதுக்கு தான் அந்த பஸ்ஸே இருக்க. அந்த பஸ்ஸுலேயே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நேராக அடுத்த கால் மணி நேரத்தில் அஞ்சு மணிக்கு கூட நீங்கள் அங்கே வந்து சேர்ந்துருக்கலாம். அதை செய்ய விஜய் செய்யலைன்னு நம்ம கேட்டால், இல்லை இல்லை செந்தில் பாலாஜிக்கு தான் ஆளை வச்சு இது பண்ணார், அதை பண்ணார் அப்படின்னு பேசி நாம் என்ன உண்மையான ப பிரச்சனைன்றதை சொன்னோமோ அதை வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இவங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி மடைமாற்றும் வேலையை தான் செஞ்சாங்க. திரைத்துறையை சார்ந்தவர்களோ வேறு பிரபலங்களோ யாருமே வாயை திறக்கலை. எல்லாரும் கள்ள மௌனம். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் கமலஹாசனாவது யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. கமலஹாசனின் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் உண்டு, அதுக்குள்ளே நான் இப்போ போகல. அந்த இடத்துக்காவது வந்து சேர்ந்தார்ல, வந்து அந்த மக்களை சந்திச்சார்ல, அந்த நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தன் சொந்த அப்பாவை கட்டிப்பிடிச்சிட்டு அழுகுற மாதிரி, இல்லை தன் சொந்த அண்ணனை கட்டிப்பிடித்து அழுவது போல் கமலஹாசனை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. கமலஹாசன் நடிக்கிறாருன்னுலாம் சொல்கிறாங்க. அவர் ஓரளவுக்கு மற்ற விஷயங்களில் நான் முரண்படக்கூடிய இடங்களை விட்டுட்டிங்கன்னா மற்றபடி ஒரு நல்ல மனிதர் தான், அதிலெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆனால் இதையும் அரசியலாக்கும் விதமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது வருந்தத்தக்கது. இதை பார்த்துவிட்டு மற்ற நடிகர்கள்லாம் இன்னும் வரல, அப்படியே வரா வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பயம்னா, நாம் போய் பார்த்துட்டோம்னா, யா பாருப்பா இவரெல்லாம் வந்துட்டார், இந்த பாருப்பா அவரெல்லாம் வந்துட்டார், ஆனால் விஜய் வரலையே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேசினா பேச ஆரம்பித்தாங்கன்னா விஜய்க்கு அது அசௌகரியத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு மனித நேயம் இல்லாமல் இந்த சினிமாவை எடுத்து யார்கிட்ட கொண்டு போய் காட்ட போகிறீங்க? இந்த மக்கள்கிட்ட தானே காட்ட போகிறீங்க. இந்த மக்கள் வந்து படம் பார்த்தா தானே உனக்கு காசு. இந்த மக்களில் இத்தனை பேர் செத்து கிடக்குறான், விஜய்க்கு அசௌகரியம் வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக திரைத்துறையை சார்ந்த ஒருவர் கூட குரல் கொடுக்கவில்லையே, ஏன்? கமலஹாசன் ஒருத்தர் தான் வந்தார். அவர் வந்ததுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவர் ஒரு நடிகர் என்பதை தாண்டி ஒரு பிரபலமான ஒரு நபர் வந்து ஆறுதல் சொன்னால் அந்த மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்றதுக்காக வரார். ரெண்டாவது, அவர் ஒரு ராஜ்யசபா எம்பி, அதன் காரணமாக வருகிறார். மூன்றாவது, நல்ல மனசு இருக்குது, அதனால வரார். அவ்வளோதான். அவர் கூட செந்தில் பாலாஜி வந்தார், செந்தில் பாலாஜி வந்தார் வந்தார்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அந்த தொகுதியின் எம்எல்ஏ, அவர் யாரோ ஒருத்தர் கிடையாது. ஸோ கமலஹாசன் வரும்போது அந்த குடும்பங்களை அடையாளம் காட்டி கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு எம்எல்ஏவாக அவர் வந்திருக்கிறார், அவ்வளோதான். அந்த எம்எல்ஏ தாண்டி வேறு யார் வரணும் அந்த தொகுதியில்? அந்த தொகுதி மக்கள் இறந்துருக்கிறாங்க. அந்த தொகுதி மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட செந்தில் பாலாஜி தன் தொகுதி மக்களுக்காக பார்க்கறதுக்காக கூட வர்றார். அப்படி வந்தவொடனே செந்தில் பாலாஜி வர்றார். செந்தில் செந்தில் பாலாஜி மேலே உங்களுக்கு என்ன ஏன் கடுப்பு? கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க, அவர் அமைச்சர் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு அவர் அமைச்சர் ஆக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பே சொல்லியாச்சு. இன்னும் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு போட்டு தொங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் மனுஷனே கிடையாதுங்க. பேர் சொல்லியே வேணா சொல்லவா? பேர் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. எத்தனை துக்க நிகழ்வுகளுக்கு நேராக போன நடிகர்களில் ஒருத்தர் கூட நேரில் கூட போவானாங்க. ஒரு ப்ரெஸ்ஸில் கூட சந்திச்சு, இல்லை ஒரு அஃபீஷியலாக ஒரு அறிக்கை, அஃபீஷியலாக கூட வேணாம், ஒரு ட்விட்டரில் இந்த மாதிரி அதை பற்றி நடந்த உடனே துணிச்சலாக அதுக்கு போட்டது ஒரே ஒரு ஆள், ஓவியா, நடிகை ஓவியா மட்டும்தான். வேறு யாருமே திரைத்துறையை சார்ந்தவர்கள் தங்களுக்கு இதில் ஒரு பொறுப்பு இருக்குது, நாம் இந்த மக்களை வச்சு தான் சம்பாதிக்கிறோம், இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போய் கூட போய் நிற்கணுமே அப்படின்னு இந்த முறை நிற்பா நிற்காமல் இருந்ததுக்கு ஒரே காரணம் விஜய்க்கு அசௌகரியம் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நின்றுருக்காங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் கமலஹாசன் ஒருவராவது நேரில் வந்து பார்த்து ஆறுதல் சொன்னார் என்பது ஒரு ஆறுதலான விஷயம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.